முதலாவது மகள் கிறிஸ்டினா கெசன்ட்ரா அவர்கள் சாட்சி கொடுத்திருக்கிறார்கள். எழுந்து நிற்க நான் கேட்கின்றேன். அவர்கள் தாயும் பிள்ளையுமாக இணைந்து இந்த சாட்சியை கொடுக்கிறார்கள். ஆண்டவருக்கு நான் ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறேன் என்று சொல்லி, இந்த வருடம் எங்களுக்கு குடும்பத்தில் ரொம்ப கடினமான ஒரு வருடம். சில சமயங்களிலே நாங்கள் மேடுகளிலே நடக்கிற ஒரு அனுபவம், சில சமயத்திலே பள்ளத்தாக்கில் நடக்கும் ஒரு அனுபவம், இப்படிப்பட்ட நெருக்கங்கள் நாங்கள் கடந்து போனோம். ஆனாலும் கர்த்தர் எங்களோடு கூட இந்த ஆண்டு முழுவதும் இருந்தார் என்று கர்த்தரை நான் ஸ்தோத்திரிக்கிறேன். மற்றும் கூட பிரியமானவர்களே, என் மகளுக்கு இந்த வாரத்திலே அவர்கள் படிக்கிற பள்ளிக்கூடத்திலே அவர்கள் ஸ்கூல் அவார்ட்ஸ் நைட் என்று நடத்துகிறார்கள். இதில் ஒரு பெரிய பணம் 350 ரிங்கிட் வரையிலும் செலவு செய்வதாகினது. நாங்கள் அதிகமாய் ஜெபித்தோம். இந்த பணத்திற்கு என்ன செய்வோம் என்று யோசித்தோம். பள்ளிக்கூட பிரின்சிபல் மிக ஆச்சரியமாக அதை 50 வெள்ளியாகுவோம், அதை 10 10 ரிங்கிட்டாக கொடுத்தா கூட போதும் என்றும் அவர்கள் கூறினார்கள். கர்த்தர் பெரியவர் என்று சொல்லி எங்களுக்கு இது பெரிதான ஒரு சாட்சி என்று கர்த்தரை மகிமைப்படுத்துகிறார்கள். இரண்டாவதாக அருமையான அம்மா ஷீலா பெருமாள் அவர்கள் நமக்கு சாட்சி கொடுக்கிறார்கள். எழுந்து நிற்க கேட்கிறேன். கடந்த 6ஆம் தேதி நவம்பர் மாதத்தில் எனக்கு வயிற்று வலி பயங்கரமானது. என்னால் மூச்சு விட முடியாது, திணறின நாட்கள் ஆயிற்று. உடனடியாக நான் மருத்துவமனையிலே சேர்க்கப்பட்டேன். பல விதமான அவர்கள் ஆராய்ச்சிகளை எனக்கு செய்து மருத்துவம் செய்தார்கள். கர்த்தருடைய பிரதான கிருபையினாலே நான் சுகம் பெறவும், நான் இன்றைக்கும் ஆலயத்துக்கு பாருங்கள் நான் வரவும் ஆண்டவர் தான் இதை கிருபை செய்தார் என்று சொல்லி நாங்கள் குடும்பமாக ஆண்டவருக்கு நன்றி சொல்ல விரும்புகிறோம் என்று சொல்லுகிறார்கள். அருமையான ஜோஷுவா 2 மாதங்களுக்கு முன்பு HSBC Bangsar பிரான்ச்சில் ஒரு ஆஃபர் இருந்தது. அதற்கு நான் இன்டர்வியூவுக்கு போயிருந்தேன். ஆனால் என்னை அவர்கள் தேர்ந்தெடுக்கவில்லை என்றார்கள். ஒரு மாதத்துக்கு பிற்பாடு மறுபடியும் நான் அதே வேலையை குறித்து HSBC Bangsar பிரான்ச்சில் நான் சோதித்து பார்க்கும்போது அந்த வேலை இன்னும் யாரும் எடுக்கவில்லை என்று அங்கே அறிவிக்கப்பட்டிருந்தது. நான் ஆண்டவர்கிட்ட அதிகமாக ஜெபித்தேன். ஆண்டவருக்கு சித்தமானால் இந்த காரியத்தை ஆண்டவரே வாய்க்க பண்ணுங்க என்று நான் ஜெபம் பண்ணேன். ஆண்டவருக்கு மகிமை உண்டாக நான் மறுபடியும் அந்த வேலைக்கென்று எழுதி போட்டிருந்தேன்.
எனக்கு இன்டர்வியூவும் அதுக்கு பிற்பாடு அவர்கள் என்னை தேர்ந்தெடுக்கவும் கர்த்தர் கிருபை செய்தார். நான் தேவனுக்கு நன்றி சொல்கிறேன். 6ஆம் தேதி இந்த புதிய வேலையிலே நான் சேர இருக்கின்றேன். இது கர்த்தர் செய்தார் என்று கர்த்தரை நான் மகிமைப்படுத்துகிறேன். இது நற்செய்தி என்று கர்த்தருக்குள்ளார களி கூறுகிறேன் என்றார். நம்முடைய மத்தியிலே மகள் ரினிஷா ஆனந்தன் அவர்கள் சாட்சி கொடுக்குறாங்க. தேங்க்யூமா. என்னுடைய நன்றியை நான் ஆண்டவருக்கு நான் கொடுக்க விரும்புகிறேன். என்னை பாதுகாத்த ஆண்டவருக்கு நான் நன்றி ஸ்தோத்திரங்களை சொல்லி இந்த சாட்சியை கொடுக்க நான் விரும்புகிறேன். கடந்த வெள்ளிக்கிழமை வேலை முடிந்து நான் வரும்போது நான் சாலையில் ரோட்டில் நான் தாண்டும் போது, கிராஸ் பண்ணும்போது ஒரு குறிப்பிட்ட இடம் பிளைண்ட் ஸ்பாட் அப்படின்னு சொல்லலாம். ஆண்டவர் நாம மகிமை அடைய நான் கிராஸ் பண்ணுறேன். ஒரு மோட்டார் பைக் வேகமாய் வந்து என்னை அடித்து என்னை தள்ளிவிட்டான். அவனும் விழுந்து போனான். பிரியமானவர்களே, என்னுடைய தலைப்பகுதியிலே மற்றும் என்னுடைய சரீரத்தின் பகுதியிலே நான் விழுந்து காயம் அடைந்தேன். ஆண்டவருக்கு நான் நன்றி சொல்கிறேன். பயங்கரமான ஒரு விபத்து, பயங்கரமாய் விழுந்தேன். தலையிலையும் என் சரீரத்திலையும் காயப்பட்டேன். ஆனால் ஆண்டவர் எனக்கு அவர் சுகம் கொடுத்து இன்னைக்கு சர்ச்சில் வந்து நிப்பாட்டி இருக்கிறாருன்னா இது ஆண்டவருடைய சுத்த கிருபை என்று நான் ஆண்டவரை ஸ்தோத்தரிக்கிறேன். நான் மறுபடியும் தெளிந்த உடனே நான் எழுந்து அதுக்கு பிற்பாடு நான் மருத்துவம்லாம் பார்க்க போனேன். ஆண்டவருடைய கிருபையினால் எனக்கு ஓகே. ஆனாலும் டாக்டர் சொன்னார்கள், மண்டையில் காயம் பட்டதுனால நீ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும்னு சொன்னாங்க. ஆனால் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறேன். கர்த்தர் என்னை இப்போ வரையிலும் சுகமாய் வைத்திருக்கிறார். இது தேவனால் உண்டானது. என்னை காத்த ஆண்டவருக்கு நான் நன்றி என்று சொல்லுகிறேன் என்று சகோதரி சொல்லுகிறார்கள். ஆமீன் சொல்லுவோமா?